ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா கருணாகரன் அண்ணனை பற்றி பார்க்க போகிறோம். மதுரை உசிலம்பட்டியிலேருந்து இயேசு கிறிஸ்துக்காக உண்மையும் உத்தமமா ஊழியம் செய்கிற கருணாகரன் அண்ணனை பற்றி பார்க்க போகிறோம். கருணாகரனை ஊழியத்தில் பெரிய விஷயம் அப்படின்னா, அவங்க ஊழியத்தில் வர்ற காணிக்கையில் எழுபத்தைந்து சதவீதத்தை திக்கற்றவர்களுக்கு கொடுக்காங்க. அது போக அவங்க உழைக்கிறதுல இருந்தும் திக்கற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணுறது எப்படின்னா, அவங்க கஷ்டத்துல இருந்து வெளிவர்ற லெவலில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு லட்ச ரூபா கடன்னா அந்த ரெண்டு லட்சம் கடனை செட்டில் பண்ணி விடுவாங்க. இது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வீடு தேடி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி அவங்க வீடு தேடி போய் ஹெல்ப் பண்ணுறத சும்மா அவங்க மொபைலில் தான் வீடியோ எடுப்பாங்க. மற்றபடினாலும் அவங்க பிரசங்கனாலும் சரி மொபைலில் தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சும்மா மொபைலில் எடுப்பாங்க. அது குவாலிட்டியாக கூட இருக்காது. அந்த வீடியோலாம் பார்த்தா குவாலிட்டியாகவே இருக்காது, அப்படி தான் இருக்கும். அது யதார்த்தமாக இருக்கும். சும்மா அப்படி செட் பண்ணிலாம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. எதுவும் ரிகார்சல் பண்ணாமல், எந்த எடிட்டிங் பண்ணாமல் அப்படியே தான் இருக்கும் அவங்க வீடியோஸ் எல்லாமே. கொண்டு வாப்பா, ஏ இப்படி வாப்பா, அப்படி வாப்பா அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இப்படி யாருமே வீடியோ போட மாட்டாங்க. அதாவது சின்ன ஹெல்ப் பண்ணுறவங்களும் எப்படி வீடியோ போடுவாங்க, அதை பயங்கரமாக எடுத்து அப்படி போடுவாங்க. இவங்க சும்மா மொபைலில் எடுத்து போடுவாங்க. ஒரு தாழ்மையாக தான் இருக்காங்க. இப்போ அவங்க காணிக்கைய எழுபத்தஞ்சு சதவீதம் மற்றவங்களுக்கு தான் உதவுறாங்க. இப்போ அவங்கள பெருசாக காட்டணும்னு நினச்சா என்ன பண்ணலாம்? நல்ல பெரிய கேமரால எடுத்து சூப்பராக போடலாம். அதை எதுக்கு கேமராவுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த மாதிரி திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ யூடியூப்லலாம் பாருங்களேன், நான்லாம் மொபைலில் தான் எடுக்கும். நான்லாம் பத்தாயிரம் ரூபா மொபைல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன் சேனலை. நிறையா யூடியூப் சேனலில் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல குவாலிட்டியான கேமரா, அதுக்கப்புறம் அதுக்கு எடிட்டர்ஸ் இப்படி தான் வச்சு வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுவாங்க. கருணாகரனை நினைத்தால் இந்த மாதிரி கேமரா எடிட்டர் வச்சுலாம் வீடியோ போடலாம். ஆனால் கருணாகரனை பொறுத்தவரை இந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காங்க. அதனால தான் அவங்க சும்மா மொபைலில் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம் தானே. இவங்க ஹெல்ப் பண்ணுறது ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் வரைக்கும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க கேமரா இருபதாயிரம் ரூபா மொபைல் தான். நினச்சா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கேமரா வாங்கலாம், வாங்கலை. இந்த விஷயம் கருணாகரன்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நல்ல விஷயத்த மற்றவங்க ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன். இது வந்து கோவில்பட்டியில் நடந்த ஒரு விஷயம். மாற்றுத்திறனாளிகளை சந்திச்சு அண்ணன் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணனும் அங்கே தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. கருணாகரன் அண்ணனும் அங்கே தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன், அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இவங்க எப்படி வீடியோ போடுறாங்க.
அதை என்ன சொல்றது, இவங்க ஊழியத்தை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. அப்படி ஒரு ஊழியக்காரர் யார் இருப்பா? எனக்கு தெரிஞ்சு கருணாகரனை மட்டும்தான் புகழ்ச்சி விரும்பாத ஒரே ஒரு ஊழியர். இயேசு கிறிஸ்து தாழ்மையை தான் விரும்புவாரு. அதே மாதிரி தாழ்மையா போற நம்ம கருணாகரனை ஊழியம் மென்மேலும் வளரணும். Paul Tv Karunakaran அண்ணனுக்காகவும் அவங்க ஊழியத்தில் உள்ள அனைவருக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன் அவங்க போடுற வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. Bye bye.
யாருக்கு சாப்பாடு வரணும்? சாப்பாடு. ஆ.
ஆ பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் தான். அந்த அந்த நாடகம் கம்பெனி தெரியாதா? பெங்களூர் இருக்குல்ல.
இல்லை, யாருக்கு சாப்பாடு வரணும் முதல்ல? அட உங்களுக்கு சார் உங்களுக்கு கொண்டு வரட்டா? சரி சார், உங்களுக்கு வச்சுருக்கேன்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.